இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய குழந்தைகளை, இளைஞர்களை, பள்ளி மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை காப்பாற்ற வேண்டும். அந்த நல்லெண்ணத்திலே இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து இன்னைக்கு கவர்னர் மாளிகைக்கு போய் பெட்டிஷன் கொடுத்தா நானும் கூட போயிருந்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இன்றைக்கு அத்தனை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இன்றைக்கு எல்லா இளைஞர்களும் இன்றைக்கு சீராக இருக்க வேண்டும், கல்வி இருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு நல்ல குழந்தைகளாக, மாணவர்களாக பெற்றோர் எப்படி எதிர்பார்க்கிறார்கள், நாளைக்கு பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும், இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் முக்கியமான ஆர்ப்பாட்டம். பொதுமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா இன்றைக்கு நார்த் நல்லா இருக்கும் பல மாநிலங்கள்ல. இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு மிக மோசமான நிலையில இருக்கு. இதை யார் இதை ஆரம்பித்தது, இதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு திமுகவை சேர்ந்த மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர்தான் இன்றைக்கு இதுக்கு முக்கியமா இருந்து 2000 கோடி, எவ்வளவு 2000 கோடி பிடிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுக ஆட்சி வந்த பின்னால் விளையாட்டு மைதானத்தில் திருமண மண்டபங்கள் மது விற்பனைக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. யாராவது கொண்டு வருவாங்களா? சரி, கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடியார் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாம் எதிர்த்து அதை நிறுத்தினாங்க. அதே போல இன்னைக்கு தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் பாத்தீங்கன்னா பல கோடி மதிப்பான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. 2000 கோடி அளவில் போதைப் பொருள் பிடிக்கப்பட்டது. அதே போல மதுரையில் 200 கோடி அளவில் போதைப் பொருள் பிடிக்கப்பட்டது. அதே போல கஞ்சா வேட்டையில் 47,976 கிலோ பறிமுதல், ஏறத்தாழ 25,850 நபர்கள் கைதுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. 4 பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, கைது கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டமன்றத்தில் எடப்பாடி பேசினார். ஆகவே விடியா திமுக அரசின் கொலை, கொள்ளை, போதைப் பொருள் நடமாட்டம், பாலியல் வன்முறை என்று தொடர்ந்து இந்த பிரச்சனையை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கோவை மாவட்ட புறநகர் பகுதிகள் கஞ்சா செடி வளர்ப்பு, கஞ்சா சாகுபடி உட்பட போதைப் பொருட்கள் நடமாட்டம் கொடிகட்டி பறக்கிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு காவல்துறை இருக்கிற பொறுப்பாளர்களுக்கும் உங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக அரசுக்கு, திமுகவுக்கு அடிமை இல்லாம இளைஞர்களை காப்பாத்துங்க, குழந்தைகளை காப்பாத்துங்க, மனசாட்சியோட மக்கள் வரிப்பண சம்பளம் வாங்கக்கூடிய நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி வந்த பின்னால் எந்த திட்டம் நடக்குது? இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் பேசினாங்க, கல்யாண சுந்தரம் பேசினாரு, அதே போல இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தோ பசவன் பேசினாங்க, இங்க இருக்கக்கூடிய ஏற்பாடு மதன் போன்றவங்க எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தது. நீங்க இந்த ரோடெல்லாம் இன்னைக்கு அவங்க அகலப்படுத்தி போட்டுருக்கா நம்ம தான் காரணம். கோயம்புத்தூருக்கு ரோடு, சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அரசு மருத்துவ மேம்பாடு சொல்லிட்டே இருக்கலாம். 50 ஆண்டுகள் வளர்ச்சி நம்ம கொடுத்துருக்கிறோம். திமுக வந்து ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு இருக்காங்க, ஒண்ணுமே கொண்டு வரல, எந்த திட்டம் கொண்டு வரல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு 5 வருஷம் முடிஞ்சிருச்சா எம்பி யாராவது பார்த்திருக்கீங்களா? எம்பி யாராவது பார்த்திருக்கீங்களா? 5 வருஷம் ஆயிடுச்சு திமுக எம்பி ஜெயிச்சு போய். இன்னைக்கு திரும்பவும் பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் சொல்றார் 40 எம்பி ஜெயிக்கணுங்கிறார். 38 எம்பி ஜெயிச்சியே தண்டமா இருக்கிறாங்க. எதுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்காங்க, சீட்டை ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆகவே இன்றைக்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவாங்க, உங்களை ஏமாத்தி உள்ளாட்சி தேர்தல் வந்து எப்படி கொலுசு எல்லாம் கொடுத்து டிசைன் டிசைன் ஏமாத்துனாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆகவே இன்றைக்கு நீங்க எல்லாம் இப்ப ஏமாற மாட்டீங்க, தெளிவா இருக்கிறீங்க. எந்த திட்டம் தராத, எதுவுமே செய்யாத இந்த திமுக அரசுக்கு நீங்க பாடம் கற்றுக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே எடப்பாடி அவர்கள் யாரை வேட்பாளராக இருக்கிறாரோ அவங்கெல்லாம் நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய கூட்டணி கட்சியில் யார் இருந்தாலும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். எடப்பாடியார் நாட்டின் எதிர்காலம். எடப்பாடி இருக்க அற்புதமாக ஆட்சி நடந்தது. 7.5% இடஒதுக்கீடு. இன்னைக்கு கோவை மாவட்டத்துக்கு அத்திக்கடவு அணை திட்டமெல்லாம் கேட்ட நிதியெல்லாம் கொடுத்தார். இன்னைக்கு கேரளால வந்து நாங்கள் பேசினார் தருமி தம்பி, சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்டேன், சிறுவாணி குடிநீர் நம்ம கூடுதலாக கொடுத்துருக்க குடிமத்தூருக்கு. இன்னைக்கு அந்த தண்ணி கேரளா நிறுத்துறாங்க. கேள்வி கேட்க நாதி இல்லை. இன்னைக்கு எங்க யார்கிட்ட போய் சொல்றது மக்களுக்கு தெரியல. இதுதான் சூழ்நிலை. இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் வருவார். இந்த போதைப் பொருள் பிரச்சனை மட்டும் தயவு செஞ்சு இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு இதை தனி கவனம் எடுத்துக்கங்க. காவல்துறைக்கு வேண்டுகோளாக கூட வைக்கிறோம். கண்டிப்பாக இந்த அரசு இதோட முற்றிலும் எங்களது எடப்பாடியார் பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல ஒரு துளி போதைப் பொருள் கூட இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில். ஆகவே போதைப் பொருள் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அரசியல் எல்லாம் கண்டிப்பா போதைப் பொருள் இருக்கக்கூடாது. அது அற்புதமான மக்களுக்கான இளைஞர்களுக்கான இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக எடப்பாடியார் தலைமையிலே சென்னையில் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இதுக்கு பின்னாலாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு இந்த போதைப் பொருளை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்று கேட்டு வருகின்ற தேர்தலை மறந்து விடார்கள். எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை சின்னத்துக்கு வாக்களிக்கும் என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த பகுதி செயலாளர் உட்பட வார்டு செயலாளர் உட்பட என்னுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குனியமுத்தூரில் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதில் தலைமை நிலைய செயலாளர் உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம். போதைப் பொருளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கோவையில் குனியமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது அதிமுகவுடைய தலைமை நிலைய செயலாளர் SP Velumani செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம்.
போலாமாப்பா? இன்றைக்கு ஏய் மைக் யாருப்பா வச்சிருக்கிறது? மைக் ஆஃப் பண்ணுப்பா. சரியா போலாமா தம்பி? தம்பி போலாமா? இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி ஆணையின்படி திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் அதிகரிப்பையும் இன்றைக்கு திமுக அரசுடைய பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு 2000 கோடிக்கு மேல் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கவும், அதே போல தமிழ்நாட்டிலே அறவே ஒரு துளி கூட போதைப் பொருள் இருக்கக்கூடாது என்று அந்த முடிவிலே எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே சென்னையிலே எடப்பாடி தலைமையிலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி என்று அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும், முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கூடிய இருப்பதை தடுக்க வேண்டும். அதுக்கு இந்த அரசு விழித்து கொண்டு உடனடியாக போதைப் பொருளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தின் மூலம், எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு அறிவித்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு போதைப் பொருள் மட்டுமில்ல, சட்ட ஒழுங்கு இன்றைக்கு கோவை மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது. இந்த வளர்ச்சியெல்லாம் கிடையாது. இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை, சிறுவாணி குடிநீர் பிரச்சனை, அதே போல பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் 3 வருஷம் செய்யல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு மாணவர்கள், இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பொதுச்செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து இந்த கடுமையாக போராடி கொண்டிருக்கார்கள். அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். கண்டிப்பாக இந்த அரசு இதை போதைப் பொருளை நிறுத்த வேண்டும், தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் போதைப் பொருளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட குனியமுத்தூர் பகுதியில் அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம்.